நல்வாழ்த்துக்கள். நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறதுன்னு பார்த்திங்கன்னா மூலாதார சக்கரம். இந்த மூலாதார சக்கரத்தில் நம்ம சக்கரங்களுக்கு சொன்னது மாதிரி ஒவ்வொரு சக்கரங்களுக்கும் நிறம் இருக்குது, சக்திகள் இருக்குது, திசை இருக்குது, அதுகளுக்குன்னு ஒரு தன்மைகள் இருக்குது. அந்த மாதிரி 18 வகையான விஷயங்களை இன்றைக்கி நம்ம வந்து இந்த மூலாதார சக்கரத்தில் பார்க்க போகிறோம். இந்த மூலாதார சக்கரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல முதுகெலும்போட கடைசி பகுதின்னு வச்சுக்கோங்களேன். முதுகெலும்போட கடைசி பகுதி இன்னொரு கடைசி பகுதியோட போய் சேரும். ஒரு குண்டுமணி மாதிரி ஒரு எலும்பு இருக்கும். அந்த எலும்பில் தான் என்ன இருக்குன்னா மூலாதார சக்கரம். நல்லா சொல்லணும்னா நம்ம உட்கார இடம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம உட்காடுறோம், எந்திரிக்கிறோம், அதுக்கெல்லாம் இந்த சக்திகளை தர்றது எதுன்னு பார்த்திங்கன்னா அது வந்து மூலாதாரம் தான். இந்த மூலாதாரத்துக்குன்னு ஒரு கலர் இருக்குது. என்ன கலர்னால் சிகப்பு கலர். இந்த மூலாதாரம் ஏன் சிகப்பு கலர் அப்படின்னு சொன்னோம்னா, நீங்கள் பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல ரத்தம் எங்கே உருவாகும் அப்படின்னு பார்த்திங்கன்னா மூலாதாரத்தில் தான் உருவாகும். அந்த சக்கரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறதுனால தான் ரத்த செல்களை என்ன பண்ணால் ஒரு இடம் இருந்து இன்னொரு இடம் வந்து உங்களுக்கு வந்து நகண்டு போகுது. அப்போ அந்த மூலாதாரத்தில் உள்ள இந்த ரத்தத்தில் எல்லா வகையான அணுக்களும் எல்லா வகையான சக்திகளுமே இருக்குது. இது எப்படி இருக்குன்னு பார்த்திங்கன்னா இந்த மூலாதாரத்துக்கு 4 திசைகளுமே சொந்தமானது தான். அதாவது நம்ம 4 இதழ்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். 4 இதழ்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது எல்லா விதமான சக்திகளையுமே நம்ம உடம்புக்குள்ளே இழுத்து இந்த உடம்புக்கு தேவையான வகையில் எல்லா எனர்ஜியுமே அதை கொடுக்கும். அது மட்டும் இல்லை, நமக்கு தேவையான அனைத்து வகையான சக்திகளையும் இந்த மூலாதாரம் என்ன பண்ணியிருக்கும்னா ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். மூலாதாரம் வந்து உங்களுக்கு 4 வகையான திசைகளுக்கு சொந்தமாக இருந்தாலும் அது தெற்கில் இருந்து தான் மெயினாக வந்து செயல்படும். நம்ம உடம்புல தெற்கு பகுதிங்கிறது நம்ம உடம்போட கீழ்ப்பகுதி. சரி, இந்த மூலாதாரத்துடைய சக்தி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா நமக்கு உடம்புக்கு தேவையான அனைத்து வகையான ஸ்ட்ரென்த்தையுமே என்ன பண்ணியிருக்கு, அதுதான் பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லை, எதெல்லாம் வாங்குதோ அதை ஷேர் பண்ணும். ஷேர் பண்ணோம்னா பகிர்ந்து கொடுக்கும். அதனால நம்ம வந்து நம்ம தாய் மாதிரி கூட நம்ம மூலாதாரத்தை எடுத்துக்கலாம். ஒரு நம்ம அம்மா எப்படி நமக்கு பகிர்ந்து கொடுப்பாங்களோ எல்லா பிள்ளைங்களுக்கும், அந்த மாதிரி இந்த மூலாதார சக்கரம் எல்லாத்தையுமே சக்திகளை வெளியிலேருந்து உள்ளே வாங்கி எல்லாத்துக்கும் பகிர்ந்து கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு. அது மட்டும் இல்லை, நம்ம வந்து இப்போது நம்ம ஒவ்வொரு சக்கரக்குமே பார்த்திங்கன்னா அதை ஆக்டிவேட் பண்ணுறது, அதாவது செயல்படுத்த வைக்கிறதுக்குன்னு சில வகையான சப்தங்கள், அதாவது மந்திரங்கள்லாம் உண்டு. அந்த மாதிரி மூலாதாரத்துக்குன்னு ஒரு சப்தம் இருக்குது. என்ன சப்தம்னா அதுக்கு வந்து லம் அப்படின்னு சொன்னால் அது வந்து என்னென்னா கொஞ்சம் ஆக்டிவேஷன் ஆகும். இதே லோம் அப்படின்னு சொன்னோம்னா அது இன்னும் கொஞ்சம் என்னென்னா மூலாதாரத்திலிருந்து அடுத்த சக்கரத்துக்கு சுவாதிட்டானம் அப்படின்னு சொல்லக்கூடிய சக்கரத்துக்கு அதனுடைய சக்தி வந்து என்ன பண்ணுன்னா பரவி நிற்கும்.
அதுக்கப்புறம் நம்ம பஞ்சபூதங்கள்னு சொல்லுவோம். அதில் வந்து எர்த்து, அதாவது பூமி அப்படிங்கிறது தான் மூலாதாரத்தோடு சேர்ந்தது. உங்களுக்கு தெரியும், பூமியே வந்து எப்படின்னா ரொம்ப ஸ்ட்ரென்த்தானது, எல்லாத்தையும் தாங்கக்கூடியது. அது மட்டும் இல்லை, தனக்குள்ளே ஒரு சுற்று சுற்றி எல்லா சுற்றி உள்ள எல்லா சக்திகளையும் வாங்கக்கூடியது, ஒரு இடம் விட்டு நகரக்கூடியது. அப்போ அதே மாதிரி தான் மூலாதார எனர்ஜியுமே உங்களுக்கு என்னென்னா அந்த உடம்புக்குள்ளே வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம சொல்லுவோம், அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இடத்துல ரூலர்ஸ், அதாவது ஆட்சியாளர் இருக்கிற மாதிரி மூலாதாரத்தை ஆளக்கூடிய சில சக்திகள்லாம் இருக்குது. நம்ம பேர் வந்து பொதுவாக சிவசக்தி, வராகி, அந்த மாதிரி வந்து நம்ம ஒரு 8 வகையான சக்திகள் நம்ம பார்த்தோம்னா இந்த மூலாதாரத்தை வந்து ஆட்சி பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த மூலாதாரம் நம்ம உடம்புக்குள்ளே இருக்குது. வெளியில் பார்த்து இந்த பிரபஞ்சத்துக்கு பேர் வந்து ஸ்ரீ சக்கரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூலாதாரம் என்னென்னா பிரபஞ்சத்தில் உள்ள அந்த ஸ்ரீ சக்கரத்தில் உள்ள பூபரம் அப்படிங்கிற பகுதியோடு இணைக்கப்பட்டிருக்கும். அதாவது ஒரு ரிலேஷனாக இணைக்கப்பட்டிருக்கும். அந்த பூபரத்திலேருந்து உள்ள அனைத்து வகையான சக்திகளையும் இது என்ன பண்ணால் மூலாதாரம் நம்ம உடம்பு தனிப்பட்ட முறையில் எடுத்துக்கிறோம். இதுக்குன்னு ஒரு குணம் இருக்குது மூலாதாரத்துக்குன்னு. என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து முரட்டு குணமாக இருப்பாங்க, தமோ குணம்னு சொல்லுவாங்க. அதாவது கொஞ்சம் ஸ்லோவாக செய்கிறது, ஆனால் முரட்டுத்தனமாக இருப்பாங்க. அந்த குணம் வந்து மூலாதாரத்துக்கு உண்டு. அதுக்கடுத்து முக்கியமாக பார்த்திங்கன்னா இப்போ மூலாதாரம் வீக்காக இருந்தால் என்ன நடக்கும்? மூலாதாரம் வீக்காக இருந்துச்சுன்னா அவங்களால உட்காந்தா ஒழுங்காக எந்திரிக்க முடியாது, எந்திரிச்சா உட்கார முடியாது, அனிமியா அப்படிங்கிற வியாதி வரும். பிபி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப லோவாயிரும். ரத்தம் குறைஞ்சாலே செல்கள் உற்பத்தி ஆகாது பாருங்களேன். புண்ணுலாம் வந்துச்சுன்னா ஆறாது, அடிபட்டாலுமே ரத்தங்கள் வந்து என்ன பண்ணாதுன்னா ஒழுங்காக நிற்காது. இது வந்து மூலாதார சக்தி ரொம்ப குறைஞ்சதுன்னா. மூலாதார சக்தி அதிகமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. மூலாதார சக்தி அதிகமாக இருந்தது அப்படின்னு சொன்னால் அவன் வந்து வேக வேகமாக இருப்பான், எதுக்கு உடனே முடிவெடுப்பான், ரொம்ப ஸ்பீடாக இருப்பான். அப்போது ஒரு சக்கரங்கிறது சமநிலையில் இருக்கணும். ஒரு சக்கரங்கிறது என்னவாக இருக்கணும்? சமநிலையில் இருக்கணும். மூலாதாரம் சமநிலையில் இருந்தால் தான் நம்ம உடம்புல வந்து இரத்த ஓட்டமும் உற்பத்தி ஸ்தானமும் நம்ம செயல்படுற முறைகளும் உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். இப்போ நமக்கு வந்து வீக்காக இருக்கும்னு வச்சுக்கோங்க, மூலாதாரம் வீக்காக இருக்குது அப்படின்னு நம்ம என்ன யூஸ் பண்ணலாம்? பிருத்திவி முத்ரா அப்படின்னு ஒன்று இருக்குது. பிருத்திவி முத்ரானா நில முத்ரா. நம்மளுடைய மோதிர விரலையும் நம்மளுடைய பெருவிரலையும் டிப்பால் ஒன்று ஒன்று தொட்டு வைக்கிறதுக்கு பேர் பிருத்திவி முத்ரான்னு சொல்கிறது. அந்த முத்ரா போட்டோம்னா டெய்லி காலையில் ஒரு அரை மணி நேரமோ இல்லை முக்கால் மணி நேரமோ பத்மாசனம் போட்டால் ரொம்ப சக்தி. பத்மாசனம் போடுறது நார்மலாக உட்காந்து கூட அந்த முத்ரா வந்து நம்ம என்ன பண்ணலாம், போடலாம். இன்னும் பண்ணால் ஆசனங்கள் பண்ண தெரிஞ்சவங்க ஆசனங்கள் பண்ணலாம். பத்மாசனம் ஒரு நல்ல ஆசனம் தான் மூலாதாரத்துக்கு. அதே மாதிரி தடாசனான்னு சொல்லுவோம். அது வந்து மூலாதாரத்துக்கு வந்து சக்திகளை வந்து மண்ணீரலை வந்து இழுத்து கொண்டாந்து கொடுக்கும் தடாசனா. இந்த தடாசனா மூலாதார ஆசனங்கள் நம்ம பண்ணோம்னா மூலாதாரம் இன்னும் வந்து என்னவாகும், நல்லாவே பலப்படும்.
முத்ராவை நீங்கள் எப்போ யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையிலையும் நைட் பண்ணிங்கன்னா 7 மணிக்கு மேலே வந்து அந்த சமயத்தில் நம்ம முத்ரா யூஸ் பண்ணோம்னா கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்கும். உணவுகள் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி சிவப்பு கலரான உணவுகள் எடுத்துக்கலாம். என்னென்ன உணவு இருக்குது? வாழைப்பூ, செவ்வாழை, பேர்ச்சம்பழம், மாதுளை, இதெல்லாம் சிகப்பாக தெரியுது உங்களுக்கு, தக்காளி, இதெல்லாம் நீங்கள் எடுத்திங்கன்னா அதில் வந்து மூலாதார சக்தி வந்து உங்களுக்கு நிறையா இருக்கும். டாக்டர் சொல்லுவாங்க அயன் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இருக்கிற அயன் பொருள் இந்த பொருள்களில் தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, பூமியிலேருந்து உள்ளுக்குள்ளேருந்து வெளியேறக்கூடிய அனைத்துலேயுமே மூலாதார சக்தி ஜாஸ்தியாக இருக்குது. பூமிக்கு அடியிலேருந்து வெளியே. ஸோ இதெல்லாம் எடுத்தோம்னா மூலாதாரம் வந்து நல்லாயிருக்கும். குண்டலினி அப்படின்னு சொல்லக்கூடிய சக்தி பார்த்திங்கன்னா இந்த மூலாதாரத்தில் தான் நிறைஞ்சிருக்கு. ஸோ நம்ம இந்த மூலாதாரத்தை நம்ம வந்து இன்னும் குண்டலினி சக்தியில் இன்க்ரீஸ் பண்ணோம்னா அதுக்குரிய முத்ராக்களையும் இதில் நான் போட்டிருக்கிறேன், அதையும் பார்த்துக்குங்க. அது மட்டும் இல்லை, கழிவு முத்ரான்னு ஒரு முத்ரா போட்டிருக்கோம். இப்போ நம்ம மூலாதாரத்தில் நிறைய பிரச்சனை இருந்தால் கழிவு முத்ரா போட்டு உடம்பை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பிரதிவு முத்ரா யூஸ் பண்ணோம்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நல்வாழ்த்துக்கள். இதுக்குரிய சுவாசம் இருக்குது, இதுக்குரிய தியானம் இருக்குது, இன்னும் நிறைய விஷயங்கள் ஸ்ரீ சக்கரத்தோடெல்லாம் சேர்ந்து இருக்குது. அது பற்றிய விஷயங்களை நீங்கள் விருப்பம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸ்லேயோ நேரடியாகவோ அல்லது நேரடியாக வந்தோ கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நல்வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.